நடந்த கொடூரத்தை வெளிப்படுத்தணும். நீங்க சொன்ன மாதிரி நீதியை கேட்கணும்னா அந்த படம் அப்படியே போகணும். ஏன்ல போச்சு பெண் ஆடைகள் இன்றி இல்லாமல் இருப்பதை உறுதிப்படுத்தினதுக்கு பிறகுதான் அவர் அந்த படத்தை எங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும்ன்றதுனால நான் உங்களுக்கு இந்த உதாரணம் எப்படி ரிப்போர்ட் பண்ணுவோம்.
குற்றவாளிகள் இது வந்து.
பேரை பயன்படுத்தக்கூடாது, சந்தேக நபரை பேரை பயன்படுத்தக்கூடாது, அப்படிதானா? ஒரு குற்றவாளி என்று குற்றஞ்சாட்டப்பட்ட ஒரு நபரை முன்பாக அவரை குற்றவாளியாகவோ நீங்க எல்லாரும் அதை ஏற்றுக்கொள்றீங்களா? அப்படிதான் நீங்க ரிப்போர்ட் பண்றீங்களா? ஓ, ஏன் ஒரு குற்றவாளியை அல்ல சந்தேக நபரை அடையாளப்படுத்துறதை நாங்கள்
அவற்ற குடும்பம் சார்ந்த விஷயம், மற்றவங்க பாதிக்கப்படுவாங்க.
குடும்பத்தை நீங்க எடுக்க தேவையில்லை. ஒரு பத்திரிகையில அல்லது ஊடகத்துல வரக்கூடிய செய்தி அதிபரின் மகன். இப்ப நீங்க சொல்லும் போது குடும்பத்தை எடுக்கக்கூடாது, அதனாலதான் சந்தேக நபரை அமைச்சரின் மகன் கார் விபத்து இப்படி போடுறோமா இல்லையா? போடுறோமா இல்லையா? யுஎஸ்
சில விடயங்கள் வந்து அமைச்சர், பாடசாலை அதிபர் ஆகியோரோடு சம்பந்தப்பட்ட
அதுக்கு பிறகு அதை பற்றி எல்லாம் பேசியிருக்கிறோம். அந்த குழந்தைகளுடைய மனநிலை என்ன, இந்த மாதிரி ரிப்போர்ட் பண்ணினா சரியா பிள்ளையான்றெல்லாம். ஆனா அதை செய்யும் போது அது இருந்ததா எங்களுக்கு என்றதுதான் கேள்வி. முடியும். நீங்கள் இந்த மண்ணோடு சார்ந்து இருக்கக்கூடிய அறத்தை இதனோட இணைக்க வேண்டியிருக்கு. குறிப்பிட மறுக்கிறத மட்டுமல்ல, இப்ப அவர் சொன்ன மாதிரி நாங்கள் பேரை குறிப்பிட மாட்டோம், ஆனா இந்த பாடசாலை மாணவி என்று சொல்லுவோம். அப்ப அங்க வட்டம் குறியீடு, அந்த பாடசாலைக்குள்ள இத்தனை வயதுக்குட்பட்டதும் போட்டுருவோம். இந்த பாடசாலையை சேர்ந்த 13 வயது மாணவி கொடூரத்தை அனுபவித்தாருன்னு போட்டுட்டோம்டா அந்த மாணவியை கண்டுபிடிக்கிறது அந்த சுற்று வட்டாரத்துல இருக்கிறவர்களுக்கு ஒன்றும் பெரிய கஷ்டமான விஷயம் அல்ல, இல்லையா? ஆனா அதானே செய்து கொண்டிருக்கிறோம் திரும்ப திரும்ப. அறிக்கையிடல்லையும் நாங்கள் அப்படித்தான் செய்து கொண்டிருக்கிறோம். எனக்கு அது ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்றால், இந்த இதுல ஒரு அறிக்கையிடல்ல இருக்கு, பின்னால காட்டுறேன் நான். ஒரு ரிசர்ச்ல இதெல்லாம் பிடிபடவே இல்லாம இருக்கு. அதுல ஏதோ 233 அறிக்கையில ஆக 9 அறிக்கையிடெல்லாம் நாங்கள் அறத்தை மீறி செய்திருக்கிறோம்ன்ற மாதிரி கண்டுபிடிச்சிட்டாங்க.
உங்களுக்கு குஷன் தருவாருன்னு நினைக்கிறேன். குழந்தைகளின் நலன்களை உறுதி செய்யும் பாதுகாவலர்களாக ஊடகங்கள் செயற்பட வேண்டும். அது நீங்க சொல்லிட்டீங்களா? அதான் உங்களோட முழுமை.
எடுத்துக்கொண்டாலும் சித்தியடையாம இருக்கலாம். இதில் சித்தியடைந்த அகில இலங்கை ரீதியில் 195 எடுத்த மாணவனை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணி அவரை வெளியில் காட்டுறது போன்று மிச்சம் 120 மாணவர்களும் அதே வகுப்பில் ஒரு பாதிக்கப்படுற சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ இந்த இரண்டு அவரையும் நாங்கள் முன்னிலைப்படுத்தணும், இவைக்கும் பாதிப்பு ஏற்படக்கூடாது. அப்படின்னா இந்த சூழ்நிலையில் நாங்கள் அதை எப்படி கையாளுவோம்?